சாயி சரணம் பவதரணம் பயஹரணம் சாயி சரணம்.
இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நீங்களும் நல்லா இருப்பீங்க.
Om Sai Ram. பாபாவை பார்க்கணும், பாபா சிலை வாங்கணும்னு எல்லாருக்கும் ரொம்ப ஆசையா இருக்கும். பாருங்க, எவ்வளவு சிலை, பாபா சிலை எவ்வளவு அழகா இருக்கு. இவ்வளவும் இவ்வளவும் நம்ம அப்பா தான் இவ்வளவு அழகா இருக்கிறாங்க பாருங்க. எல்லாம் அழகா பாபா, அழகான பாபா, அழகான Baba. I love you Baba, I love you Baba. அதான் அது வந்து என்ன சொல்றது, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா பாபா வந்து நம்ம லவ் பண்றோம் இல்லையா? இவ்வளவு பாபா இருக்காங்க, இதுல ஒரு பாபா பாருங்க எவ்வளவு அழகா இருக்காரு. இவர் வந்து துவாரகமையின்னு சொல்லுவோம் நம்ம, துவாரகமையில் அழகா அழகா உட்கார்ந்துருக்காரு. இப்ப வந்து இவர் வந்து நைன்டி தௌசண்ட் சொன்னாங்க. சரி பரவாயில்ல, அப்பா வந்து நைன்டி தௌசண்டோட அவருக்கு விலையே கிடையாது. ஆனா இப்ப அது அவர் வாங்குறதுக்கு இப்போ நான் வந்து அவ்வளவு காசு கொண்டு வரல. சரி பேக் பண்ணி கொடுக்கலாமான்னு பார்ப்போம். பேக் பண்ணி கொடுத்தது சரி, பேக் பண்ணி வச்சுட்டு அப்புறமா வாங்கிக்கலாம். ரொம்ப ரோஸ் கலர் மாலை போட்டிருக்காரு, அவ்வளவு அழகா இருக்குது. ஆனா இன்னைக்கு வந்து அவரை எடுத்துட்டு போக முடியாது, ஏன்னா வெயிட் அதிகம், ரேட் அதிகம், அதனால இன்னைக்கு எடுத்துட்டு போக முடியாது. சரி, தூக்கிறதுக்கு சுமக்கிறதுக்கு நமக்கு வந்து எப்ப வருதோ நமக்கு அப்ப கொண்டு போகலாம். இதோட நல்லா கூட கிடைக்கும், பார்ப்போம். ஜாக்கிரதையா நம்ம வந்து நல்ல பொருளா வாங்கணும். நல்ல பொருள், உண்மையில நல்ல பொருள். அடுத்து இதோட நல்ல பொருள் வரும், அப்புறம் நம்ம வாங்கலாம். இப்ப பாபா தூங்குற மாதிரி, பாபா குழந்தை மாதிரி அவர் அப்படியே ஆராட்டி பாராட்டி நம்ம ஊஞ்சல் வச்சிருக்கோம் இல்லையா நம்ம கோயில்ல. அந்த கோயில் அந்த கோயில்ல நம்ம கோயில்ல நம்ம பிரார்த்தனை கோபுரத்துல, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்துல அந்த ஊஞ்சல் கட்டியிருக்கோம் இல்லையா? அந்த ஊஞ்சல்ல அவரை பாபாவை கடத்தி உட்கார்ந்து மாதிரி இருக்கிறாரு. இப்போ அவர் அவர் படுத்துட்டு இருந்த மாதிரி ஒரு பாபா வேணும்னு சொல்லிட்டு தேடி தேடி கண்டுபிடிச்சேன் கண்டுபிடிச்சிட்டேன் அப்பாவை கண்டுபிடிச்சிட்டேன். இங்க பாருங்க, இதை பாருங்க எவ்வளவு அழகா இருக்காரு. இதுல வந்து இவரை வாங்குறதுக்கு நமக்கு சக்தி இருந்தது, வெயிட், இந்த வெயிட்டை தாங்கிறதுக்கு நமக்கு சக்தி இருந்தது, வாங்கிட்டோம். இதுக்கு அழகா ஒரு நம்ம ஊஞ்சல வச்சு பாடலாமா, பாட்டு பாடலாம். கொஞ்சம் மொழி சொல்லும் கேளியே, செல்வம் கோமள தாமரை பூவே, கொஞ்சம் மொழி சொல்லும் கேளியே, செல்வம் கோமள தாமரை பூவே, ஒரு வஞ்சமில்லா முழு மதியே, எந்தன் வானில் உதித்தனல் அமுதே, கண்ணே கண்மணியே கண்ணுறங்காயோ.
மாமன்மார் சீதனமும் நல்ல வாழ்வழிக்க வருவார். மாமன்மார் சீதனமும் நல்ல வாழ்வழிக்க வருவார். உந்தன் மாம்பழ கன்னத்திலே மொத்தம் மாறி பொழிந்திட வருவார். உந்தன் மாம்பழ கன்னத்திலே முத்தம் மாறி பொழிந்திட வருவார். கண்ணே கண்மணியே கண்ணுறங்காயோ, கண்ணே கண்மணியே கண்ணுறங்காயோ இப்படி சொல்லிட்டு பாடலாம். இது சினிமா பாட்டு. அந்த காலத்துல ஆழ்வார்கள் பாடிருக்காங்க. அது வந்து ஸ்பிரிச்சுவலா ரொம்ப இதுவா பாடிருக்காங்க. கண்ணினம்மா மதில் பூடை சூழ் கணபூரத்தின் கருமணியே, கண்ணினம்மா மதில் பூடை சூழ் கணபூரத்தின் கருமணியே, என்னுடைய விண்ணமுதே ராகவனே தாலேலோ அப்படின்னு தாலேலோ பாட்டு பாடினாங்க. அப்பா இப்போ நாம பாடின பாட்டுல, நம்ம எல்லாம் சேர்ந்து பாடின பாட்டுல நீங்க பார்த்த அந்த பார்வையில தூங்கி விட்டாரு. இவரை தூங்க வச்சு அப்படியே இவர் வந்து அழகா கொண்டு போய் அச கொள்ளையாம கொண்டு போயிட்டு நம்ம பாபாவுடைய அந்த பிரார்த்தனை மையத்துல வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை தோட்டத்துல வச்சு அந்த ஊஞ்சல்ல வச்சு எல்லாருக்கும் குழந்தை வரம் அருளக்கூடிய அந்த சாயப்பாவுடைய அந்த ஊஞ்சல்ல வச்சு அவரை இனிமே நம்ம ரொம்ப சிறப்பா சீராட்டி பாராட்டி தாளாட்டி இந்த பிள்ளைங்க எல்லாம் பிறக்கிறாங்க இல்லையா, அந்த பிள்ளைங்களை அப்பா பக்கத்திலேயே அவருடைய மடியிலே படுக்க வச்சு சந்தோஷப்படுறவங்க எத்தனையோ பெற்றோர்கள் வரப்போறாங்க இல்லையா. குழந்தை இல்லாத பெற்றோர்கள் வரப்போறாங்க. அவங்களுடைய குழந்தைகளை அப்பா பக்கத்திலேயே படுக்க வச்சு சந்தோஷப்படலாம், சந்தோஷப்பட வைக்கலாம். அப்பா அதுக்கான ஒரு சக்தியை, அதுக்கான ஒரு பாக்கியத்தை கொடுப்பார். சரியா?
சாயி சரணம் பவதரணம் பயஹரணம் சாயி சரணம்.